இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பதட்டத்தில் அதிமுகவை ஆளுங்கட்சி ஆக்கிய முதல்வர் சபாநாயகர் சாதுரியத்தால் தப்பிச்சது. உண்மையாகவே முதல்வருக்கு பதட்டமா அப்படின்னு கேட்பீங்க. நாமெல்லாம் சொல்லலைங்க, ஆனால் முதல்வரே சொல்றாரு எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது அப்படிங்கிறாரு. அவருக்கு எதனால பதட்டம் என்று நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்வர் அதிமுகவை ஆளுங்கட்சி ஆக்கணும். அந்த வீடியோவை பார்க்கணுமா இல்லையா? பார்த்துட்டு வாங்க.
அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக, ஆளுங்கட்சியான அதிமுக, ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து
எதிர்கட்சியான
பதட்டத்தில் இருக்கிறேன் நான். பதட்டத்தில்
முதல்வரே சொல்றார் பதட்டத்தில் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. உடனடியாக சபாநாயகர் அவர்கள் அதை திருத்துகின்றார், எதிர்கட்சி என்று சொல்லிட்டு. ஆரம்பத்திலேயே அனைத்து கட்சி என்று தான் முதல்வர் பேசுகிறாரு. அது தவறு என்று சொல்லிட்டு தான் சாரி அதிமுக ஆளுங்கட்சின்றாரு. முதல்ல தப்பு பண்ணுமே, ரெண்டாவதாவது வந்து சரியாக சொல்லணுமா இல்லையா? இத்தனைக்கும் கையில் சீட்டு வச்சிருக்காரு, அதை பார்த்து தான் படிக்கிறாரு. பார்த்து படிக்கின்ற போது கூடவா தப்பு தப்பாக படிப்பார். இது முதலமைச்சருடைய ஆளுமை காலியாகும் இல்லையா? 4 ஆண்டு காலமாக ஆளுங்கட்சியாக திமுக இருந்துட்டு தான் கட்சி பேரை கூட சொல்ல முடியாத ஒரு நிலையில முதலமைச்சர் இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற போது இந்த முதல்வருக்கு என்னையா திறன் இருக்குது அப்படின்னு சாமானியம் கேட்பானா இல்லையா? இப்பேற்பட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஆளுகின்றாரா? இவருக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோமா? தான் கட்சி பேர் கூட மறந்து போகிறதே, அவர் உடல்நிலை என்னாச்சு அப்படின்னு கேட்பானா இல்லையா? சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சரியாக தான் சொல்றாரு. விவாதத்தில் பேசி பேசி முதல்வர் என்ன தவறு செய்கின்றாரோ அதை உடனடியாக திருத்துகின்றார். கடந்த காலங்களில் அமைச்சர்களுக்கு பதிலளித்து கொண்டிருந்தார் சபாநாயகர். இப்போது முதல்வரையே திருத்துகின்ற நிலைக்கு போயிட்டார். அந்த அளவுக்கு முதல்வருக்கு பதட்டம். அப்படி என்ன பதட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் இன்னைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கின்றார். ஏற்கனவே 9ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில். அமலாக்கத்துறையானது ஏகப்பட்ட சம்மன் அனுப்பிய பிறகும் செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் அமலாக்கத்துறையினுடைய ஆபீஸுக்கு போகவே இல்லை, தலைமறைவாகவே இருந்தாங்க. தமிழக காவல்துறையானது கண்டுபிடிக்க முடியாத நிலையில தான் இருந்தது. தனிப்படைகளெல்லாம் அமைத்து தேடி இருக்கலாம், ஏன் தேடலை அப்படின்னு தெரியல. ஆனால் இப்போது செந்தில் பாலாஜியுடைய தம்பி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருப்பதனால அடுத்தது அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி வழக்கில் சம்மன் அனுப்புவாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறையில் தியாகியாகவே வாழ்ந்துட்டு வந்துட்டார். யாரையும் காட்டி கொடுக்கவில்லை, என்ன நடந்தது என்பதை பற்றியும் சொல்லவில்லை. துன்பத்தை அனுபவித்து வெளியே வந்து விட்டார். தியாகியாக அவரை கொண்டாடினாங்க திமுகவில். குறிப்பாக முதல்வரே அவரை தியாகி என்று சொன்னாங்க. ஸோ செந்தில் பாலாஜிக்கு இருந்த மன உறுதி நம்ம செந்தில் பாலாஜி தம்பிக்கு இருக்குமா?
இருக்காதே. அடுத்தது அமலாக்கத்துறையானது அவரை தானே குறிவைக்கும். ஒளிந்து கொண்டு இருந்தவர் இப்போது வெளியே வந்து விட்டாரே, நீதிமன்றத்தில் ஆஜராக முடிந்த உங்களால் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக முடியாதா அப்படின்னு அமலாக்கத்துறையானது கேள்வி எழுப்புமே. அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தில் போய் முறையிடுமே. அதனால் இனிமே அமலாக்கத்துறை விசாரணைக்கு செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் ஆஜராகித்தானே வேண்டும். ஸோ அப்படி ஆஜராகினார்னா அந்த தருணத்தில் எந்தெந்த விஷயங்களை உளருவாரோ அப்படின்னு ஒரு அச்சமா? அப்படி இல்லை, இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் பிரதானமாக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் கலந்து கொள்ளவே இல்லை. ஏற்கனவே பல அனைத்து கட்சி கூட்டங்கள் போட்டிருக்கின்றார். எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரலுடன் வந்து பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கின்ற தீர்மானத்தை ஆதரிப்பார்கள். அப்படி அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒருமனதாக இயற்றப்பட்ட தீர்மானத்துக்கே எந்த விதமான மதிப்பு மரியாதையும் இல்லை என்றால், இப்போது பிரதானமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி அதிமுகவும் போல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா போகலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை விட்டுட்டாரு. இதில் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரை பார்த்து அடுக்கடுக்கான கேள்வி கேட்டிருக்கிறாரு. முதல்ல அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீட்டு தேர்வை கண்டு தமிழக மாணவர்கள் பயப்படுகின்றார்களா? இந்த நீட்டு தேர்வுனால தான் ஏழை எளிய சாமானிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சை எழுதி மருத்துவக் கல்லூரிக்கு போய் மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏப்பா 2007லேருந்து 2016 வரைக்கும் எவ்வளோ மாணவர்கள் மருத்துவத்தில் போய் சேர்ந்தாங்க? ஏதாவது புள்ளி விவரம் இருக்குதா? எந்த விதமான புள்ளி விவரம் கிடையாது. கடந்த காலங்களில் சராசரியாக 38 பேர் மட்டும்தான் அரசு பள்ளியில் படித்தவங்க மருத்துவம் படிப்பதற்காக போயிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீட் தேர்வில் பங்கெடுக்கக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. அகில இந்திய அளவில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுவாங்களோ அதை விட தமிழகத்தில் பாஸ் செய்கின்ற சராசரியானது அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, 2024 8 பேர் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்திருக்கின்றார்கள். அப்போ தமிழக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டை கண்டு பயப்படவே இல்லை. ஆனால் நீட்டுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய அரசாங்க பள்ளி மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள் என்று சொல்கிறீங்களே, ஏன்னா தரவு இருக்குதா? எந்த தரவின் அடிப்படையில் சொல்கிறீங்க? பதில் சொல்லுங்கள். AK Rajan கமிட்டியை ஒன்று போட்டீங்க. 2010லேருந்து 2014 வரைக்கும் நீட் தேர்வுனால மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு தரவுகளை முன்னெடுத்தீங்க. ஆனால் 2010லேருந்து 2014 வரைக்கும் எவ்வளோ பேர் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க அப்படின்றத புள்ளி விவரத்தை சொல்லவே இல்லையே. அந்த புள்ளி விவரத்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கின்றார். நீங்கள் கடந்த காலங்களில் மருத்துவம் படிப்பதற்கு மாணவர்களை எப்படி தேர்வு செய்தீர்கள் என்ற விஷயத்தை ஆற்காடு வீராசாமி அவர்கள் பொதுவெளியிலே போட்டு உடைச்சிட்டார். நீங்கள் மருத்துவக் கல்லூரி வச்சு நடத்துவதற்கும் உங்கள் கட்சிக்காரா மருத்துவக் கல்லூரி வச்சு நடத்துவதற்கும் அவங்க லாபம் பார்ப்பதற்காக நீங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களை பலி கொடுக்க பார்க்குறீங்க. மாணவர்கள் எந்த விதமான கடினமான தேர்வாக இருந்தாலும் தமிழக மாணவர்கள் எதிர்கொள்வார்கள். அவங்களுக்கு எல்லா விதமான திறனும் இருக்குது. அவங்கள நீங்கள் ஏமாத்தாதீங்க.
சரிப்பா, நீட்டு தேர்வு யாருப்பா நடத்துறது? உச்ச நீதிமன்றம் தானே நடத்துது. உச்ச நீதிமன்றத்துடைய பார்வையில் தானேப்பா தமிழகம் முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் நடத்தப்படுகிறது. அப்படின்னா நீங்கள் அரசியல் செய்கிறீங்களே கண்டு உண்மையாக நீட்டு தேர்வு ரத்து பண்ணணும்னா நீங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கணுமா இல்லையா? டாஸ்மார்க் வழக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிட்டாங்க, அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது, தடை வாங்க வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் போகிறீங்க. அதே மாதிரி கள்ளச்சாராய மரணம், ஏகப்பட்ட பேர் உயிரிழந்து விட்டார்கள், அந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அங்கேயும் ஓடுறீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் ஏன் ஓட மாட்டேறீங்க? அதனால் மாணவர்களை குழப்பாதீங்க. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை படிப்பதும் எழுதுவதும் சுலபமாக போச்சு. அதனால் தயவு செய்து உங்களுடைய சுயநலத்துக்காக மாணவர்களை பலி கொடுக்காதீங்க. மருத்துவம் படிப்பதற்காக நீங்கள் ஏதாவது முன்னெடுத்திருக்கீங்களா? ஒன்றே ஒன்று மட்டும் பாருங்கள், மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 10 ஆண்டு காலமாக பிரதமராக இருக்கிறாரு. தமிழகத்துக்கு 14 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துருக்குறாங்க. இந்த 10 ஆண்டு காலத்தில் மருத்துவ இடங்களை 2 மடங்கு ஆக்கியிருக்காங்க. அதன் மூலமாக கூடுதலாக மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? மத்திய அரசாங்கமானது உங்கள் மாநிலத்தில் மாவட்டத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்பதற்காக புதிய மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்றால் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னாங்க. கால அவகாசம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த கால அவகாசத்துக்குள்ளே கூட வந்து எங்களுக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று விண்ணப்பிக்காமல் அந்த கால நேரத்தை தவற விட்டுவிட்டு புதிய மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வரல, மாணவர்கள் படிப்பதற்கான வசதியை ஏற்படுத்தி தரல. ஒட்டுமொத்தமாக எப்போதும் தீர்மானம் அதோடு போச்சுன்னா ஆளுநரை குற்றஞ்சாட்டுவது, மத்திய அரசாங்கத்தை கைகாட்டுவது, இப்படி அரசியல் சித்து விளையாட்டு விளையாடி விளையாடி என்னத்தை சாதிச்சிங்க? தீர்மானம் போட்டீங்களே, அதனால் என்ன லாபம் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஏற்கனவே பல கேள்வி கேட்டிருக்கிறோம். நீதிமன்றத்தை நாடாதது ஏன் என்றும் கேட்டோம், அப்போல்லாம் பதில் சொல்லலை. இப்பயாவது பதில் சொல்லுங்க, மாணவர்கள் இனிமேலாவது படிக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு உங்களுடைய அரசியல் சித்து வேலைகளுக்காக பாஜக அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணும்னு பார்த்தீங்களா, நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. என்னடா இது, இந்த நீட்டு விஷயத்தில் ஒரு ட்ராமா பண்ணலாம் என்று நினைச்ச முதல்வருக்கு ட்ராமா பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. கடந்த காலங்களில் என்னென்னலாம் முயற்சி பண்ண முடியுமோ அத்தனை முயற்சியும் நான் பண்ணிட்டேன். இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன், அனைத்து கட்சிகள் என்ன ஆலோசனை வழங்குதோ அந்த ஆலோசனைப்படி நாம் செயல்படுவோம் அப்படின்னு முதல்வர் நினைக்கின்ற பொழுதுதான் கடந்த காலத்தில் ஆர் ராசா பேசின ஒரு வீடியோ நமக்கு ஞாபகம் வருது. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையிலும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார வச்சு நியாயமா?
இப்போ தெரியுதுங்களா, எடப்பாடி பழனிசாமியை பற்றி அன்னைக்கு ஆ ராசா அவர்கள் சொன்ன வார்த்தை இன்னைக்கு நம்ம முதல்வருக்கு அப்படியே பொருந்தது. நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் நான் ஆராய்ந்து விட்டேன், ஆனால் அவை அத்தனையும் பலிக்கவில்லை, இப்போது தீர்மானம் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து சாத்தியக்கூறுகளையும் நீங்க ஆராய்ந்து விட்ட பிறகு இப்ப என்னத்துக்கு இந்த தீர்மானம்? இப்ப ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிலாவை புஷ்ணுவாயா அப்படின்னு சொல்றாரு. நிலாவை புஷ்ணு வந்துட முடியுமா அப்படின்ட்டு ஒரு கவுன்சிலராக கூட இருக்க தகுதியற்றவரை முதலமைச்சர் கோட்டையில் உட்கார வச்சுக்கின்னு கேட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் என்ன பண்ணாரோ அதே தான் இப்பையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. அதனால் நாம் கடந்த காலங்களில் என்ன பேசுகிறோம் என்ற விஷயமெல்லாம் ஆ ராசா போன்றவங்கள் தெரிந்து பேசணும். என்னவோ முதலமைச்சர் தான் மிகப்பெரிய ஆளுமை மிக்கவரும், எடப்பாடி பழனிசாமி போன்றவங்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி வார்த்தை விட்டுட்டு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் என்பது புஷ்ஷுன்னு போச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் இருக்கிறாரோ என்னவோ தெரியல. உச்ச நீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் வழக்கில் நாங்கள் தள்ளிட மாட்டோம்பா, சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன தீர்ப்பு வழங்குதுன்னு பார்க்கலாம் என்று கைவிரித்து விட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை நாங்கள் தொடர்ந்து விசாரிப்போம், பதிலளிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளுகின்றோம், அதை பற்றி முதலமைச்சர்கிட்ட கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு திமுக வழக்கறிஞர்கள் டாஸ்மார்க் வழக்கு தொடர்பாக ஓடி இருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய பதட்டமா இல்லை 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru தம்பி வீடுகளில் அதிரடியாக சோதனை நடந்து கொண்டு இருக்கிறது. நேத்தும் KN நேருடைய தம்பியை அழைத்து சென்றார்கள் அமலாக்கத்துறையினர். அவங்க அலுவலகத்தில் வச்சு விசாரித்தார்கள். அவர் என்ன விளக்கம் அளித்தாரோ, கேள்விகளுக்கு என்ன பதிலளித்தாரோ அவை அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா KN Nehru தம்பி ரவிச்சந்திரன் வீட்டில் சோதனை நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து திமுகவினர் வந்து அமலாக்கத்துறை ரெய்டில் சிக்குவதனால பதட்டத்தில் இருக்கிறாரா என்று தெரியல. ஏன்னா ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு என்பது திமுக என்ன நினைச்சதோ அதான் கிடைச்சிருக்கிறது. அப்படி கிடைச்சிருந்தாலும் நான் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், மகிழ்ச்சியில் திளைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பை பற்றி பேசுகின்ற அந்த தருணத்தில் நான் பதட்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஸோ முதல்வருக்கு அந்த கொண்டாட்டத்தையும் தாண்டி வேற எதுவோ ஒன்று பதட்டத்தில் ஆழ்த்தி கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் தலைவிரித்து ஆடும் போதை கலாச்சாரமா, இல்லை திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாதனால அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் திமுக எதிராக களத்தில் இறங்கியிருக்காங்களே அதனாலயா, போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பணங்களை பிடித்து வைத்துக்கொண்டு அந்த பணங்களை திருப்பி கொடுக்காம பழைய ஓய்வூதியமும் நடைமுறைப்படுத்தாம அரசு ஊழியர்களையும் போக்குவரத்து ஊழியர்களையும் ஏமாற்றுகின்றார்களே அதனால ஒரு பதட்டமா? இன்னைக்கு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எங்களிடம் பிடித்த பணத்தை கொடுங்க, நாங்கள் ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்கின்றார்களே அதனாலயா, இல்லை நம்ம ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எல்லா பெண்களுக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்து 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இன்னைக்கு தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் தேர்தல் நேரத்தில் பழி வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடைகின்றாரா? இல்லை கொரோனாவுடைய பாதிப்பிலிருந்து மீளுகின்ற வரைக்கும் சொத்து வரி உயர்த்த மாட்டோம், மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம், எந்த வரி உயர்வும் இருக்காது, பால் கட்டண உயர்வு இருக்காது, பால் பொருட்கள் கட்டண உயர்வு இருக்காது, பஸ் கட்டண உயர்வு இருக்காது, தண்ணி கட்டண உயர்வு இருக்காது, குப்பை கட்டண உயர்வு இருக்காது என்று சொல்லிவிட்டு எந்த கட்டணத்தையும் உயர்த்த மாட்டோம் என்று சொல்லிவிட்டு எல்லா கட்டணத்தையும் உயர்த்தியிருக்கின்றார்களே, அதனால் ஒரு பதட்டமா? எதனால் ஒரு பதட்டம்? இல்லை ஒரு அனிதா இறந்ததுக்காக அதை வச்சு எப்படி எப்படியோ அரசியல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஏகப்பட்ட அனிதாக்கள் இறந்து விட்டார்கள். ஆனால் அந்த நீட்டை ரத்து பண்ண முடியலையே, அனைத்து கட்சி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் என்று கூட்டிகிட்டு இருக்கிறோமே, எப்படியே போனால் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கு பதட்டமா? இல்லை சிலிண்டர் விலையானது தாறுமாறாக உயர்ந்து கொண்டு இருக்கிறது, நாம 100 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னோம், அந்த 100 ரூபாய் நம்மளால் கொடுக்க முடியல, இப்போ மக்கள் எல்லாம் கேள்வி கேட்பாங்களே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கஜானாவில் காசும் இல்லை, சிலிண்டருக்கு 100 ரூபாய் கொடுக்க முடியல, பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்க முடியல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் இருக்கின்றாரா? அவருக்கு என்ன பதட்டம்? ஆனா செவிலியர்களை நாங்கள் பர்மிட் பண்ணுவோம்னு சொன்னீங்க, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர ஆசிரியர்களாக மாற்றுவோம்னு சொன்னீங்க, பிஎட் முடிச்சவங்க, நெட்டு முடிச்சவங்க, ஸ்லெட்டு முடிச்சவங்க அத்தனை பேருக்கும் பதவி உயர்வுடன் நாங்கள் அரசாங்க பணியும் வழங்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எந்த ஒரு அரசு ஊழியர்களுக்கான வாக்குறுதியும் நிறைவேற்றதுனால பதட்டத்தில் இருக்கின்றாரா? இதற்கிடையில் கனிம வள கொள்ளை, டாஸ்மார்க்கில் கொள்ளை, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளை, இப்படி ஏகப்பட்ட கொள்ளடிக்கக்கூடிய திமுகவினுடைய தவறான செயலை எண்ணி பதட்டத்தில் இருக்கின்றாரா? ஸோ ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கிறார் போல இருக்கிறது. அதனால தான் ஆளுங்கட்சியாக யார் இருக்கின்றார்கள் என்ற விஷயம் கூட மறந்து போய்விட்டார் போல் இருக்கிறது. என்ன பண்ணுறதுங்க, நம்ம இழிச்சி வாயனா இருப்பதனால தான் கேரளாக்காரன் நாயை பிடிச்சாலும் நம்ம வீட்டில் விட்டுட்டு போகிறான், நம்ம மாநிலத்தில் எத்தாந்து விட்டுட்டு போகிறான். அது மட்டும் கிடையாது, கோழி கழிவுகளிலிருந்து மாத்திரை கழிவுகளிலிருந்து மருத்துவ கழிவுகள் வரைக்கும் நம்முடைய நிலத்தில் எத்தாந்து கொட்டிட்டு போகிறான் கேரளாக்காரன். இன்னும் காவிரியில் தண்ணி வாங்க முடியல, முல்லை பெரியாரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வாங்க முடியல, அணையை பலப்படுத்த முடியல, பேபி அணையை வந்து இப்போ சுத்தப்படுத்த முடியல. மொத்தத்தில் விவசாயிகளோட நலன் இருந்து மாணவர் நலன் வரைக்கும் எல்லாம் கேள்விக்குறியாயிருக்கிறது. பள்ளி கல்வித்துறையில் ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே போச்சுன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் பள்ளி கட்டிடங்கள் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் பாதிப்படைந்தார்கள் என்ற செய்தியானது அனுதினம் வருகிறது. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா 4 மாணவர்கள் மேற்கூரை இடிந்து விழுந்து தலையில் காயம்பட்டு மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக அனுதினமும் குற்றச் செயல்களில் இருந்து சொல்லப்பட்ட வாக்குறுதி வரைக்கும் எல்லாம் பல்லிழிக்கிறது இந்த கவர்மெண்ட்டில். அதனால் இன்னும் இருக்கக்கூடிய 9 மாதத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் இருக்கின்றாரா? பின்ன இருக்காதுங்களா? மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக காய் நகர்த்துகின்றோம், தொட்டுப்பார், அவ்வளோதான் இவ்வளோதான் என்று வீடியோ வெளியிட்டது இன்னைக்கு வேட்டு வைக்கிற மாதிரி இருக்குது.
அண்ணாமலை அன்னைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் என்று சொல்லிவிட்டு அடுக்கடுக்கான ஆதாரங்களை வெளியிட்டார். ஃபைல்ஸ் 1 2 3ன்னு அடுக்கடுக்காக அடுக்குனாரு. அதனுடைய விளைவுகள் எல்லாம் ஆரம்பத்தில் தெரியல. லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து திமுகவுக்கு தூக்கத்தை கலைக்குதோ என்னவோ தெரியல. ஸோ அடுத்தது யார் என்ற எண்ணமும் பதட்டமும் முதல்வருக்கு இருக்குதோ என்னவோ தெரியல. அதனால் பதட்டத்தில் அதிமுகவை ஆளுங்கட்சி ஆக்கிட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி முதல்வருக்கு சரியான டப் கொடுத்துருக்கின்றார். 9 மாதம்தான் 2026 திமுக எதிர்கட்சியாக கூட வரப்போறதில்லை என்று ஆவேசப்பட்டிருக்கின்றார். ஸோ நீட்டுக்காக இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்கன்ற விஷயத்தை பார்த்துட்டு அதை பற்றியான வீடியோவை பொழுதுக்க தருகின்றேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த விவசாயியோட யூடியூப் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. நன்றி நண்பர்களே.